கடைசியாக நீங்க கொண்ட கொள்கையா உறுதியா இருக்கின்றீர்களா? இந்த போலி பகுத்தறிவாதிகளை பார்த்து கேட்கின்றோம். கடவுள் இல்லைன்றீங்க, ஆனா உங்களுடைய மனைவி கோயிலுக்கு போவார்கள். என்னன்னு கேட்டா அது அவர்களுடைய உரிமையா? அது எப்படி? நீ இருக்கக்கூடிய கொள்கையில அவங்களும் உறுதியா இருக்கணுமா இல்லையா? அதே மாதிரி இவர் வந்து கடவுள் கொள்கையை இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கையில் இல்லை அப்படி இருக்கிறேன்னு சாய்பாபா வீட்டுக்கு வருவாரு, இவருடைய மனைவி சாய்பாபா காலில் விழுந்து கும்பிடுவாங்க. இதுதான் கொள்கை உறுதி. அதே மாதிரி வந்துகிட்டு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் போராட்டம் நடத்துவாங்க. தீகா காரங்களும் சேர்ந்து அர்ச்சகராக மாறுவார்கள். அவங்களே போய் எந்த சிலை கூடாதுன்னு சொன்னார்களோ அந்த சிலைக்கு இவர்களே போய் ஆராதனை செய்வார்களாம், அர்ச்சகராக மாறி அது கூடும். இதுதான் கொள்கை உறுதியா? சொல்ற கொள்கையா உருப்படியா இருக்கணுமா இல்லையா? அப்ப அனைவரும் அர்ச்சகராக வேண்டும் என்று போராட்டி போட்டி போட்டது. கடவுள் மறுப்பு கொள்கையில உள்ளவர்களே போய் அர்ச்சக அர்ச்சகரானது. இதையெல்லாம் எந்த கணக்குல சேர்க்கிறது? கடைசியில் சிலைக்கு எந்த பவர் இல்லைன்னு சொல்லிட்டு பெரியாருக்கே சிலையை வச்சீங்களே, இது எந்த கணக்குல சேர்க்கிறது? எந்த விதமான மூட நம்பிக்கையும் கூடாது என்று சொல்லிவிட்டு பொங்கல் மட்டும் கூடும் என்று சொன்னீர்களே, ஏன்? பொங்கல் வச்சு பழகினா தான் வீட்டு பொம்பளைங்க சமைக்கிறது, கல்யாணம் ஆகி போகக்கூடிய பொண்ணு வந்து சமைக்க பழகிக்கணும், அதனால பொங்கல் கொண்டாடு என்று உங்க periyar சொன்னாரே, இது பகுத்தறிவுக்கு எதிரானது இல்லையா? அப்ப இது பெண்ணடிமைத்தனம் இல்லையா? கர்ப்பப்பையை வெட்டி வீச சொல்லி சொன்னாரே பெரியாரு, ஏன் புள்ள இது இருந்ததுனாலதான் புள்ள பப்ப தூக்கி வீசிடு, இப்படி அறுத்து வீசி விட்டால் மனித இனமே அழிந்து போய்விடுமே. இது பகுத்தறிவா? இதை பற்றி பேசுவோமா? அப்ப கருப்பு சட்டை என்று மூடத்தனமா கருப்பு சட்டை கலர் போட்டுக்கிட்டு திரியிருந்தீர்களே, இது பகுத்தறிவா? அப்ப கொண்ட கொள்கையில உறுதியும் கிடையாதா? என்னன்னு கேட்டா சாதியை ஒழிச்சிட்டோம். என்ன சாதியை ஒழித்தீர்கள்? காட்டுங்க பார்ப்போம். நீங்க ஏதாவது ரெண்டு பேர் வந்து நாங்க சாதியை ஒழிச்சிட்டோம்னு காட்டுங்க பார்ப்போம். என்ன கேட்டா கலப்பு திருமணமா? கலப்பு திருமணம், உயர் ஜாதி கீழ் ஜாதி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடுது. பிறக்கிற பிள்ளைக்கு ஜாதி கேட்பாங்கல்ல, என்ன ஜாதி சொன்ன? அது மேல் ஜாதி. பாத்தீங்களா? இதுதான் நீங்க ஓ ஜாதி ஒழிச்ச லட்சணம். நீங்க என்னத்த ஜாதியை ஒழித்தீர்கள்? தீண்டாமை என்று நீங்க வந்து உண்மையிலேயே கோவப்படுறதுனா நாங்க வரவேற்கிறோம், புல்லா நியாயம் பண்றாங்களே. அந்த கொள்கையில உறுதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்க periyar சொன்னாரே அதை சிந்திச்சு பாருங்க. இன இழிவு நீங்க islam ஒன்றே மருந்து என்று சொன்னாரே, அதுதான் தீர்வு. உங்களுடைய பெரியாரே அந்த தீர்வையும் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். எனவே இந்த தீர்வின் பக்கம் வாருங்கள் என்று அந்த போலி பகுத்தறிவாதிகளுக்கு அழைப்பு விடுத்து என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.